السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وأصحابه أجمعين. قال الله تعالى في القرآن العظيم وفي الفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. وسيق الذين اتقوا ربهم إلى الجنة زمرا. புகழும் புகழ்ச்சியும் நம்மை எல்லாம் படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய எல்லாம் வல்ல இறைவனுக்கு உரித்தாகட்டுமாக. அவனுடைய திருத்தூதர் நம் ஆரிய தலைவர் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களின் வழி நடந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், சுஹதாக்கள், சாலிஹீன்கள், குறிப்பாக 19ஆம் நாள் தராவியை முடித்துவிட்டு அல்லாஹ்வுடைய மகஃபிரத்தை எதிர்பார்த்தவர்களாக இங்கே அமர்ந்திருக்கக்கூடிய நம் அத்தனை பேருடைய பாவங்களையும் அல்லாஹ் தஆலா மன்னிப்பானாக. கண்ணியத்திற்கும் பெரும் மதிப்பிற்கும் உரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பெரியவர்களே, சகோதரர்களே, இன்றைக்கு ஓதப்பட்ட ஒரு வசனத்திலே சொர்க்கவாதிகளை குறித்தும் நரகவாதிகளை குறித்தும் அல்லாஹ் தஆலா பேசுகிறார். நாளை மறுமை நாளிலே நரகவாதிகளையும் இழுத்து கொண்டு வரப்படும், சொர்க்கவாதிகளையும் இழுத்து கொண்டு வரப்படும் என்று வரக்கூடிய இந்த ஆயத். இதிலே சொர்க்கவாதிகளை குறித்து அல்லாஹ் தஆலா பேசக்கூடிய அற்புதமான ஒரு வசனம். வசீகல்லதீன தகவ் ரப்பஹும் இலல் ஜன்னதி சுமரா. யார் தங்களுடைய ரப்பை அஞ்சி இருக்கிறார்களோ, அல்லாஹை பயந்து இருக்கிறார்களோ, அவர்களை கூட்டம் கூட்டமாக சொர்க்கத்தின் பக்கம் அழைத்து வரப்படும், இழுத்து வரப்படும். ஹத்தா இதா ஜாஊஹா வ ஃபுத்திஹத் அபுவாபுஹா. அந்த சொர்க்கத்தின் பக்கம் அவர்கள் வந்துவிட்ட பிறகு அதனுடைய கதவுகள் எல்லாம் திறக்கப்பட்டு, வகால லஹும் ஹஸனத்துஹா, அதனுடைய காவலாளி, சொர்க்கத்தினுடைய காவலாளி இருக்கிறாரே, அவர் சொல்லுவார், சலாமுன் அலைக்கும், உங்களின் மீது சாந்தி உண்டாகட்டுமாக, திபுத்தும், அல்லாஹ் தஆலா உங்களுடைய வருகையை நல்வரவாக ஆக்குவானாக, ஃபதுஹுலூஹா ஹாலிதீன், இதில் நீங்கள் நுழையுங்கள், நிரந்தரமாக இந்த சொர்க்கத்திற்குள் நீங்கள் இருங்கள் என்பதாக இந்த குர்ஆனுடைய வசனத்திலே அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறார். யார் அல்லாஹ்வை அஞ்சி, யார் அல்லாஹ்வை பயந்து இந்த உலகத்திலே வாழ்கிறாரோ அவருக்கு அல்லாஹ் தஆலா எப்பேற்பட்ட ஒரு பாக்கியத்தை கொடுக்கிறார். சொர்க்கத்திலே நுழையக்கூடிய ஒரு பாக்கியத்தை அல்லாஹ் கொடுக்கிறார். அப்ப இந்த உலகத்தில் வாழும்போது எந்த ஒரு மனிதர் அல்லாஹ்வை அஞ்சி எல்லா நேரங்களிலேயும் அல்லாஹ்வை பயந்து வாழ்கிறாரோ அவருடைய இருப்பிடம், அவருடைய மீளுமிடம் சொர்க்கம் என்பதாக இந்த இறைமறை வசனம் சொல்லி காட்டுகிறது. அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், சொர்க்கம் 4 நபர்களை பிரியப்படுகிறது.
அல் ஜன்னத்து முஷ்தாகத்துன் இலா அர்பஇ நஃபரின், சொர்க்கம் 4 நபர்களை பிரியப்படுகிறது. அந்த 4 நபர்களை சொர்க்கம் வரவேற்றுக் கொண்டிருக்கிறது, எப்பொழுது வருவார்கள் என்பதாக காத்து கொண்டிருக்கிறது என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிவிட்டு முதலாவதாக சொல்லக்கூடிய முதல் நபர் தாலில் குர்ஆன், குர்ஆனை ஓதக்கூடியவர் என்பதாக அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். குர்ஆனை யார் ஓதுகிறாரோ அந்த மனிதரை நாளை மறுமை நாளிலே சொர்க்கமே வரவேற்கும் என்பதாக அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார். குர்ஆனை ஓதக்கூடிய வளமையை கண்டிப்பாக நாம் ஒவ்வொருவரும் நாம் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். குர்ஆன் இறங்கிய மாதம் ஷஹ்ரு ரமதான் அல்லதி உன்சில ஃபீஹில் குர்ஆன், இந்த மாதத்திலே தான் குர்ஆன் இறக்கப்பட்டது என்பதாக அல்லாஹ் ரப்புல் இஸ்ஸத் இறைமறை வசனத்திலே சொல்லி காட்டுகிறார். அப்பேற்பட்ட அற்புதமான ஒரு மாதம், நன்மைகளை அள்ளித்தரக்கூடிய ஒரு மாதம் குர்ஆன் என்பது. ஹுதல் லின்னாஸ் வ பையினாத்தி மினல் ஹுதா வல் ஃபுர்கான், எல்லா மனிதர்களுக்கும் நேர்வழி காட்டக்கூடிய அற்புதமான ஒரு வேதம் என்பதாக அல்லாஹ் சொல்கிறார். இங்க இந்த இடத்துல ஹுதல்லில் முஃமினீன் ஹுதல்லில் முஸ்லிமீன் என்று அல்லாஹ் தஆலா சொல்லவில்லை. ஹுதல்லின் நாஸ், உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை மனிதர்களுக்கும் நேர்வழி காட்டக்கூடிய ஒரு பொதுமறை என்பதாக அல்லாஹ் ரப்புல் இஸ்ஸத் இந்த திருமறையை குறித்து சொல்லி காட்டுகிறார். உலக பொதுமறை என்பதாக என்னென்னவோ சொல்லுகிறார்கள், ஆனால் உலகத்திற்கே வழிகாட்டக்கூடிய அற்புதமான ஒரு மறை இருக்கிறது என்று சொன்னால் அது இறைமறை மட்டும்தான். எது சத்தியம் எது அசத்தியம் என்று பிரித்து காட்டக்கூடியது இந்த குர்ஆன் மட்டும்தான் என்பதாக அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறான். ஆகையால் இந்த குர்ஆனை நாம் வளமையாக ரமலானுடைய காலத்திலே ஓதுவதை போன்று எல்லா காலங்களிலையும் ஓதிக்கொண்டே இருக்க வேண்டும். அல்லாஹ் தஆலா அப்பேற்பட்ட நபர்களுக்கு சொர்க்கத்தை தருகிறான் என்பதாக அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார். ஒரு ஹதீஸ்ல ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ஹைருக்கும் மன் தஅல்லமல் குர்ஆன வ அல்லமா, உங்களில் சிறந்தவர் யார் என்று சொன்னால் குர்ஆனை தானும் கற்று பிறருக்கு யார் கற்றுக் கொடுக்கிறாரோ அவர் மிகச் சிறந்தவர் என்பதாக அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இன்றைக்கு கற்றுக் கொடுக்கக்கூடியவர்கள் நிறைய பேர்கள் இருக்கிறார்கள், ஆலிம்கள் நிறைய பேர்கள் இருக்கிறார்கள், ஹாஃபில்கள் நிறைய பேர்கள் இருக்கிறார்கள். கற்றுக்கொள்ளக்கூடிய நாம் எந்த இடத்தில் இருக்கிறோம் என்பதை நாம் யோசிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். எல்லா பள்ளிவாசல்களிலும் மதரசாக்கள் இருக்கிறது, எல்லா இடங்களிலையும் இன்றைக்கு மதரசாக்கள் இருக்கிறது. போதாமல் இன்றைக்கு ஆன்லைன் மதரசாக்களும் உருவாக்கப்பட்டு விட்டது. எல்லா இடங்களிலையும் குர்ஆனை கற்றுக்கொள்வதற்குரிய வாயில்கள் நமக்கு திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. குர்ஆனை கற்றுக் கொடுக்கக்கூடிய ஆசிரியர் பெருமக்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். கற்றுக்கொள்ளக்கூடிய நாம் எந்த வகையிலே அதை கற்றுக்கொள்வதற்காக வேண்டி முயற்சி செய்கிறோம் என்பதை யோசிக்க வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், இந்த குர்ஆனை கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு மாணவனுடைய சிறப்பு எவ்வளவு பெரிய சிறப்பு என்று சொன்னால், ஒரு சமுதாயத்திற்கு அல்லாஹ் தஆலா வேதனை இறக்குவது என்பதாக முடிவு செய்து விட்டார்.
அந்த சமுதாயத்தின் மீது அல்லாஹ் தஆலா அதாபை இறக்குவதற்கு முடிவு செய்து விட்டார். இப்பொழுது மக்தப் மதரசாவில் இருக்கக்கூடிய ஒரு மாணவர், தாலிபுல் இல்ம், இல்மை தேடக்கூடிய ஒரு மாணவர், மதரசா என்று பெரிய மதரசாக்களை ரசூலுல்லாஹ் சொல்லல, மக்தப் மதரசாவிலே ஓதக்கூடிய ஒரு மாணவர் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் என்ற ஒரு அந்த சூராவினுடைய முதல் ஆயத்தை ஓதுறாரு பாருங்க. இந்த ஆயத்தை ஓதியதின் காரணமாக அல்லாஹ் தஆலா அந்த சமுதாயத்திற்கு அல்லாஹ் தஆலா இறக்க இருந்த அந்த வேதனையை 40 வருடங்கள் தள்ளி வைத்து விடுகிறான் என்பதாக அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார். குர்ஆன் என்பது மிக அற்புதமானது. ஆகையால் தான் தாலில் குர்ஆன், குர்ஆனை ஓதக்கூடியவர்களை சொர்க்கம் விரும்புகிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்களே, அல் குர்ஆன் வசியாம், குர்ஆனும் நோன்பும் யஷ்ஃபஆனி லில் அப்தி யௌமல் கியாமா, அல்லாஹ் நாளை மறுமை நாளில் இந்த குர்ஆனும் நோன்பும் வாதிடுமா, உனக்காக வேண்டி யா அல்லாஹ் இவன் நோன்பு நோற்றிருந்தான், உனக்காக வேண்டி உன்னுடைய இறைமறையை இவன் ஓதிக்கொண்டிருந்தான், ஆகையால் அவனை இன்றைக்கு நீ நரகத்திலே அனுப்பிவிடாதே, சொர்க்கத்திற்கு அனுப்பிவிடு என்பதாக அல்லாஹ்விடத்திலே சிபாரிசு செய்யும் என்பதாக அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். குர்ஆன் அற்புதமான ஒரு சிபாரிசு செய்யக்கூடிய ஒரு காரணியாக நமக்கு இருப்பதால் குர்ஆனை நாம் தொடர்ந்து ஓதக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். ஓதுவதற்குரிய முயற்சிகளை நாம் மேற்கொள்ள வேண்டும். இது முதல் விஷயம். இரண்டாவது, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், சொர்க்கம் வரவேற்கக்கூடிய நபர்களிலே சுனத்து ராஜாக்களிலே இருக்கக்கூடிய ஒரு நபர் ஹாஃபிலுல் லிசான், யார் தன்னுடைய நாவை பேணி பாதுகாத்துக் கொள்கிறாரோ அவரை சொர்க்கம் வரவேற்கிறது என்பதாக அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். அதனால ஒரு ஹதீஸ்ல இப்படி வருது, மன் கான யுமினு பில்லாஹி வல் யௌமில் ஆஹிர் ஃபல்யகுல் கைரன், யார் அல்லாஹ்வை கொண்டு மறுமை நாளை கொண்டு ஈமான் கொண்டிருக்கிறாரோ அவர் பேசினால் நல்லதை மட்டும் பேசட்டும், அப்படி பேச முடியவில்லை என்றால் அவுல யுஸ்மித், அவர் வாய் பொத்தி அமைதியாக இருக்கட்டும், தேவையில்லாத வார்த்தைகளை அவர் பேச வேண்டாம் என்று சொன்ன ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னொரு ஹதீஸில் இப்படி சொல்லி காட்டுகிறார்கள், மன் சமத நஜா, யார் வாய் பொத்தி அமைதியாக இருக்கிறாரோ, தேவையில்லாத விஷயங்களை பேசாமல் இருக்கிறாரோ அவர் ஈடேற்றம் பெற்று விட்டார், அவர் வெற்றி பெற்று விட்டார் என்பதாக அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார். இன்னைக்கு நம்ம எவ்வளவு பேச்சுகள் பேசுகிறோம். ரமலானுடைய மாதம் என்பது கூட நாம் பார்ப்பது கிடையாது. எல்லா வார்த்தைகளையும் பேசுகிறோம், எல்லா விஷயங்களையும் பேசுகிறோம். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். நம்முடைய நாவு மிக மிக முக்கியமானது. அந்த நாவை நாம் பேணி பாதுகாத்துக் கொண்டு விட்டோம் என்று சொன்னால் கபருடைய வேதனையிலிருந்து கூட பாதுகாப்பு இருக்கு என்பதாக அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். நமக்கெல்லாம் தெரிந்த பிரபல்யமான சம்பவம் தான். ரசூலுல்லாஹ் ஒரு தடவை ஒரு பயணம் மேற்கொள்ளும் போது அவங்களுடைய அந்த குதிரை வந்து அவங்களுடைய அந்த கோவை இருக்கிறது மிரளுகிறது. அந்த இடத்துல ரசூலுல்லாஹ் இறங்குறாங்க. சஹாபாக்கள் கேட்கிறாங்க, ஏன் இந்த இடத்துல இறங்குனீங்கன்னு கேட்கும்போது, இந்த இடத்துல 2 கபர் இருக்கு, இந்த 2 கபரில் இருக்கக்கூடிய நபர்கள் வேதனை செய்யப்படுகிறார்கள். ஒருவர் சிறுநீர் கழித்து விட்டு சுத்தம் செய்யாததன் காரணமாக வேதனை செய்யப்படுகிறார். இன்னொருவர் தன்னுடைய நாவை பாதுகாக்காமல் பிறரை பற்றி புறம் பேசிக் கொண்டிருந்ததால், பிறரை பற்றி தவறாக பேசிக் கொண்டிருந்ததால் வேதனை செய்யப்படுகிறார் என்று சொன்ன ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், ஃபஇன்ன ஆம்மத்த அதாபல் கபரி மின்ஹு, மனிதர்களுக்கு ஏற்படக்கூடிய கபருடைய வேதனைகள் ஆக அதிகமான வேதனை இந்த ரெண்டுல தான் ஏற்படுகிறது. ஒன்று இஸ்தின்சாஹுல் பவுல், சிறுநீர் கழித்து விட்டு சுத்தம் செய்யாமல் இருப்பது. ரெண்டாவது தன்னுடைய நாவை பேணி பாதுகாத்துக் கொள்ளாமல் இருப்பது. ஆகையால் நீங்கள் ஹாஃபிலுல் லிசான், பேசினால் நல்லதை மட்டும் பேசுங்கள், உங்களுடைய நாவை நீங்கள் எல்லா நேரங்களிலும் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். தவறான விஷயங்களை பேசாதீர்கள், தப்பான விஷயங்களை பேசாதீர்கள், அருவருக்கத்தக்க விஷயங்களை பேசாதீர்கள், அசிங்கமான விஷயத்தை பேசாதீர்கள் என்பதாக குர்ஆன் நெடுகு அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறார். இப்படி யார் தன்னுடைய நாவை பேணி பாதுகாத்துக் கொண்டிருக்கிறாரோ, இன்னொரு ஹதீஸ்ல கூட இப்படி இருக்கு, ஞாபகத்தில் வருது, யார் தன்னுடைய இரண்டு உதடுகளுக்கு மத்தியிலே உள்ள ஒன்றையும் இரண்டு தொடைகளுக்கு மத்தியிலே உள்ள ஒன்றையும் பேணி பாதுகாத்துக் கொண்டாரோ அவருக்கு சொர்க்கம் வாஜிப் என்பதாக அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். அதனால நாவை பேணி பாதுகாத்தால் சொர்க்கம் அவருக்கு கண்டிப்பாக கிடைக்கும் என்பதாக அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். இந்த மாதிரியான நபர்களை சொர்க்கம் வரவேற்கிறது என்பதாக ஹதீஸிலே சொல்லப்பட்டிருக்கிறது. மூன்றாவது நபர் முத்துஐமுல் ஜைஆன், பசித்திருக்கக்கூடியவர்களுக்கு உணவளிக்கக்கூடியவர். இவரை சொர்க்கம் வரவேற்கிறது என்பதாக அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இவரை சொர்க்கம் விரும்புகிறது என்பதாக அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். ஹியாருக்கும் உங்களில் யார் சிறந்தவர் என்று சொன்னால் மின் இத்ஆமி துஆம், யார் பிறருக்கு உணவளிக்கிறாரோ, பசித்தவருக்கு யார் உணவளிக்கிறாரோ அவர் உங்களில் சிறந்தவர் என்பதாக அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். ஒரு சஹாபி வந்து ரசூலுல்லாஹ்ட்ட இப்படி முறையிடுகிறார்கள். அன்ன ரஜுலன், ஹதீஸ்ல இப்படி வருகிறது, அன்ன ரஜுலன், ஒரு மனிதர், ஷகா இலா ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல வந்து அவர் முறையிடுகிறார். கஸ்வத கல்பிஹி, என்னுடைய உள்ளம் இறுகி போய்விட்டது யார் ரசூலல்லாஹ், என்னுடைய உள்ளம் இறுகி போய்விட்டது, கடினமாக இருக்கிறது, என்னுடைய உள்ளத்துல வந்து மென்மை தன்மை குறைந்து போய்விட்டது. யாரை எடுத்தாலும் என்ன செய்ய சொன்னா சிறுமூஞ்சியா இருக்கிற, யாருக்கு செலவு செய்யக்கூடிய தன்மை இல்லை, என்னுடைய உள்ளம் வந்து அப்படியே இறுகி போய்விட்டது என்பதாக அவர் கேட்டு இதற்கு என்ன மருந்து, இதற்கு என்ன தீர்வு என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல கேட்கிறார். என்னுடைய உள்ளம் மென்மையாக வேண்டும் என்று சொன்னால், என்னுடைய உள்ளத்துல இரக்க குணம் வர வேண்டும் என்று சொன்னால் நான் என்ன செய்ய வேண்டும் என்பதாக பெருமானார் இடத்துல வந்து கேட்கிறார். அப்ப ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, இன் அரத்த ஐயதீன கல்புக்க, உன்னுடைய கல்பு, உன்னுடைய இதயம் லேசாக வேண்டும் என்று சொன்னால் ஃபத்உஇமில் மிஸ்கீன, மிஸ்கீன்களுக்கு நீ உணவளி என்பதாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிவிட்டு அடுத்த வரியில சொல்றாங்க, வம்சஹ் ரஅஸல் யதீம், யதீமான பிள்ளைங்களுடைய தலையை நீங்க தடவி கொடுங்க என்பதாக ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. இது ரசூலுல்லாஹ்வுடைய பெரிய ஒரு சுன்னத்து. ரசூலுல்லாஹ் ஏழ்மையான பிள்ளைங்களை, யதீமான பிள்ளைங்களை யதீம் என்று சொன்னா நமக்கெல்லாம் தெரியும், தந்தை இல்லாதவர்கள் தான் யதீம். இப்போ யதீமான பிள்ளைங்களை வந்து நீங்க தடவி கொடுங்க என்பதாக ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. ரசூலுல்லாஹ்வுடைய நீங்க வாழ்க்கையில பார்த்தீங்கன்னு சொன்னா, சின்ன பிள்ளைங்களை பார்த்தாங்கன்னு சொன்னா ரசூலுல்லாஹ் தலையை தடவி கொடுப்பாங்க, துவா செய்வாங்க. அப்துல்லாஹ் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு எப்படி வந்தாங்க?
சின்ன வயசுல வந்து அவங்க ரசூலுல்லாஹ்வுக்கு ரொம்ப பிரியமான காரியத்தை செஞ்சதுனால ரசூலுல்லாஹ் தலையில வச்சு துவா செஞ்சாங்க. மிகப்பெரிய ஒரு மார்க்க மேதையாக அப்துல்லாஹ் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு உருவானார்கள். அவங்களையெல்லாம் கேலி பண்ணுவாங்களாம், கால் மெலிசா இருக்குது, ஆள் இப்படி இருக்கிறாரு, இவரெல்லாம் என்ன செய்ய போறாருன்னு சொல்லிட்டு. ஆனா அவர்கிட்ட வந்த இல்மு தான் இந்த சமுதாயத்திற்கு பெரிய ஒரு இல்மாக கிடைத்திருக்கிறது. நீங்க ஹதீஸை வாசிக்கும் போது பாருங்க, அன் அப்துல்லாஹ் இப்னு அப்பாஸ், அப்பாஸ் ரலியல்லாஹு இருந்து அறிவிக்கப்பட்டது என்பதாக நிறைய ஹதீஸ்கள் வரும். இந்த ரசூல்லா வந்து தலையில வச்சு துவா செஞ்சது. அதனால ரசூல்லா சொன்னாங்க, நீங்க வந்து சொர்க்கம் உங்களை பிரியப்பட வேண்டும் என்று சொன்னால் மிஸ்கீன்களுக்கு நீங்கள் உணவளியுங்கள், ஏழைகளுடைய அந்த தலையை நீங்கள் என்ன செய்யுங்கன்னு சொன்னால் எத்தீமான பிள்ளையுடைய தலையை நீங்கள் தடவி கொடுங்க. அப்படி என்றால் அவங்களுடைய விஷயத்துல நீங்க கவனமா இருங்க, அவங்களுக்கு உதவி செய்யுங்க, அவங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்யுங்க என்பதாக அருமை நாயகம் சொன்னாங்க. சொல்லிவிட்டு நான்காவதாக சொல்கிறார்கள், வஸ்ஸாயிமீன ஃபீ ஷஹ்ரி ரமலான், ரமலானுடைய மாதத்துல நோன்பு நோக்கக்கூடியவர், இவரை சொர்க்கம் வரவேற்கிறது. இந்த சொர்க்கம் மட்டுமல்ல, தனி சொர்க்கமே வரை வரவேற்கிறது. நமக்கெல்லாம் தெரியும், நோன்பு வைக்கக்கூடியவர்களுக்கு அல்லாஹ் தஆலா தனி ஒரு சொர்க்கத்தை உருவாக்கி வைத்திருக்கிறார். ரையான் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு சொர்க்கம். நாளை மறுமை நாளில் எல்லாரும் அங்கே இருக்கும்போது, மஹ்ஷர் மைதானத்தில் இருக்கும்போது, ஐன சாயிமூன், நோன்பாளிகள் எங்கே என்பதாக அல்லாஹ் தஆலா கேட்கும்போது ஒரு பெரும் கூட்டம் எழுந்திருக்கும். அந்த நேரத்தில் அல்லாஹ் தஆலா இவர்கள் அத்தனை பேர்களும் நீங்கள் சொர்க்கத்தின் பக்கம் அழைத்து செல்லுங்கள் என்பதாக அந்த ரையான் என்று சொல்லப்படக்கூடிய அந்த சொர்க்கத்தின் பக்கம் அழைத்து செல்லப்படுவார்கள். நோன்பாளிகள் அத்தனை பேர்களும் என்ன செஞ்சிருவாங்க, அந்த சொர்க்கத்துக்குள் நுழைந்து விடுவார்கள். நுழைந்து விட்ட பிறகு அல்லாஹ் சொல்வான், அதனுடைய வாசலை நீங்கள் அடைத்து விடுங்கள். அதற்கு பிறகு யாரும் அந்த வாசல்ல நுழைய முடியாது, அந்த சொர்க்கத்தில் நுழைய முடியாது. வெறும் நோன்பாளிகள் மட்டும் இருக்கக்கூடிய ஒரு இடம்தான் ரையான் என்று சொல்லக்கூடிய ஒரு சொர்க்கம். அன்னைக்கு ஒருத்தர் சொன்னார் என்ற, அதில் என்னுடைய நோன்பினுடைய வயசு வந்து 70 என்பதாக சொன்னார். நோன்பினுடைய வயசு 70. அப்படி என்றால் 70 வருஷமா விடாம என்ன செஞ்சிருக்கிறாரு, நோன்பு வச்சிருக்கிறார். அவருக்கு வந்து 78 வயசு. அப்ப 8 வயசுல இருந்து என்ன செஞ்சிருக்கிறாரு, நோன்பை விடாம வச்சிருக்கிறார். நோன்புக்கு வயசு 70 என்பதாக சொல்கிறார். ரமலானுடைய காலத்துல வந்து நம்ம நோன்பு வைக்கும் போது அல்லாஹ் எவ்வளவு பெரிய பாக்கியங்களை நமக்கு தருகிறார். நம்முடைய குடும்பங்களில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கெல்லாம் அல்லாஹ் இந்த நோன்பை ஒரு தீர்வாக தருகிறார். இந்த நோன்பின் மூலமாக நம்முடைய உடல் ஆரோக்கியத்தையும் அல்லாஹ் தருகிறான். மருத்துவர்கள் இன்றைக்கு சொல்கிறார்கள், உனக்கு ரொம்ப உடம்பு முடியலையா, உடம்பு சரியில்லையா, கொஞ்சம் வயிறை காய போடு, சரியாயிடும். இது எல்லா காலங்களையும் மருத்துவர்கள் சொல்றது. ஆனா ஒரு மாத காலம் நம்ம ஓய்வு கொடுக்கும்போது நமக்கு எவ்வளவு பெரிய ஒரு ஆரோக்கியத்தை அல்லாஹ் இந்த நோன்பின் மூலமாக தருகிறான். உடல் ஆரோக்கியத்தையும் தருகிறான். இந்த நோன்பாளிகளை சொர்க்கம் வரவேற்கிறது, முஷ்தாகத்துன் பிரியப்படுகிறது. இவர்கள் எப்பொழுது வருவார்கள் என்பதாக அந்த சொர்க்கம் காத்து கொண்டிருக்கு என்பதாக அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். முதலாவது நபர் சொல்லுங்க, முதலாவது நபர் யார்? தாலில் குர்ஆன், குர்ஆனை ஓதக்கூடியவர். இரண்டாவது நபர் ஹாஃபிலுல் லிசான், தன்னுடைய நாவை பேணி பாதுகாத்துக் கொள்ளக்கூடியவர். மூன்றாவது நபர் முத்இமுல் ஜைஆன், ஏழைகளுக்கு உணவளிக்கக்கூடியவர். நான்காவது நபர் ரமலானுடைய காலங்களில் நோன்பு வைத்திருக்கணும். இது நல்ல ஞாபகத்தில் வச்சுங்க. இது நமக்கு சொர்க்கத்தின் பக்கம் அழைத்து செல்லக்கூடிய ஒரு செயல். இந்த நான்கு செயலும் ஒரு நபர்கிட்ட இருந்ததுன்னு சொன்னால், ஒருத்தர் வந்து குர்ஆன் ஓதக்கூடியவராக இருக்கிறாரு, ஒருத்தர் வந்து தன்னுடைய நாவை பேணி பாதுகாத்துக் கொள்றாரு, ஒருத்தர் வந்து ஏழைகளுக்கு உதவி செய்கிறாரு, ரமலானுடைய காலங்களில் நோன்பு வைக்கிறார். நான்கு தன்மைகள் ஒரு நபர்கிட்ட இருந்ததுன்னு சொன்னால் எவ்வளோ பெரிய பாக்கியம். ரசூலுல்லாஹ் வந்து ஒவ்வொரு நாளும் கேட்பாங்களாம், காலையில் சஹாபாக்கள்கிட்ட கேட்பாங்களாம், இன்னைக்கு யார் வந்து நோயாளிகளை சந்திச்சது என்பதாக கேட்பாங்களாம். அபூபக்கர் எல்லாம் தான் கை தூக்குவாங்க. யார் ஜனாசாவை பின்தொடர்ந்தது? அபூபக்கர் எல்லாம் கை தூக்குவாங்க. யார் இல்லாதவர்களுக்கு உதவி செய்தது? அபூபக்கர் தான் கை. எல்லா செயல்களுக்கும் அபூபக்கர் எல்லாம் கை தூக்குவாங்களாம். அது மாதிரி நம்மள்ட்ட எல்லா செயல்களும் வந்து விட்டதுன்னு சொன்னால், இந்த நான்கு செயல் குறிப்பாக நம்மிடத்துல ஒரு நபரிடத்துல முழுமையாக சேர்ந்து விட்டது என்று சொன்னால், அந்த சொர்க்கம் எந்த அளவுக்கு வரவேற்கும் என்பதை நாம் சிந்தித்து கூட பார்க்க முடியாது. அல்லாஹ் தஆலா அப்பேற்பட்ட சொர்க்கத்தை அடையக்கூடிய பாக்கியத்தை நமக்கு தருவானாக. சொர்க்கத்தின் ராஜாக்களாக, சொர்க்கத்தின் ரோஜாக்களாக அல்லாஹ் தஆலா நம்மை ஆக்கி அருள்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். நவைத்து ஸௌம கதின் அன் அதாஇ ஃபர்லி ரமலான ஹாதிஹி ஸனத்தி லில்லாஹி தஆலா. இந்த வருடத்தின் ரமலான் மாதத்தின் ஃபர்லான நோன்பை அதாவாக நாளை பிடிக்க நியத்து செய்கிறேன் அல்லாஹ்விற்காக.